ஜோதிட கலையரசி திருமதி ஆர் ஈஸ்வரிராஜ் அவர்கள் ஜாமக்கோள் பிரசன்னத்தை பற்றி சிறப்புரையாற்ற வருகிறார்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இடைப்பெறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றமே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, எனது குலதெய்வமான அருள்மிகு நைனாமலை வரதராஜ பெருமாளை வணங்கி, எனது உபாசன தெய்வமான ஸ்ரீ லலிதாம்பிகையை வணங்குகிறேன். எனக்கு இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த எனது முதல் குருமார் திருவள்ளுவர் ஜோதிட கல்வி மையத்தின் ஆசிரியர் மறைந்த மீனம் ராஜையா அவர்களை வணங்கி, அடுத்தடுத்து நான் நிறைய ஆசிரியர்கிட்ட கற்றுக்கொண்டுள்ளேன், இன்னமும் கற்றுக்கொண்டு தான் இருக்கேன். கேபி ஜோதிட மலராஜன் ஐயா, ஜாமக்கோள் பிரசன்னம் சொல்லிக் கொடுத்த சுந்தரராஜன் ஐயா மற்றும் காலபுருஷ தத்துவத்தை சொல்லிக் கொடுத்த ஆனந்த் சார் ஐயா, அடுத்து நட்சத்திரத்தை கற்றுக் கொடுத்த ராஜாசங்கர் ஐயா, இன்னும் இப்போ எண்ணற்ற ஜோதிடமார்களை கற்றுக்கொண்டு இருக்கிறேன், கற்றுக்கொண்டு சொல்லி கொண்டு இருக்கிறேன். அதாவது இந்த திருப்பூர் சகோதரிகள், அதாவது ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட நிலையம் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் முதல் மாதாந்திர கருத்தரங்கம் நமக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருந்த சுந்தரராஜ ஐயா அவர்களுக்கு எனது வணக்கங்கள். இந்த மாதாந்திர கருத்தரங்கம் நடக்கிறதுக்கு பெரும் ஆதரவு அளித்த நமது உயர்திரு கணிய ராசையா அவர்களுக்கு எனது வணக்கங்கள். இங்கே வந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஆசிரியர்கள் மற்றும் குருமார்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். நான் திருப்பூர்லேருந்து பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரிராஜ். எனது ஃபோன் நம்பர் 9994031853. அதாவது நம்ம பலன் சொல்வதற்கு எண்ணற்ற முறைகள் இருக்குதுங்க. அதாவது இப்போ சாப்பாடாட்டம் தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகை சாப்பாடு பிடிக்கும். நம்மளுக்கெல்லாம் புரியணும்னா இதுதான். எவ்வளவோ சாப்பாடு ஐட்டம் இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு, அதாவது அறுசுவைங்கிறப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுவை பிடிக்கும். அப்படிங்கிறப்ப இந்த ஜோதிடத்தில் எண்ணற்ற முறைகள் இருந்தாலும் ஒவ்வொருத்தர் வந்து அதை ரொம்ப தீவிரமாக போய் அதிலே அவங்க பலன் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதனால 100% சக்ஸஸ் ஆகும். ஏன்னா இந்த ஜோதிடத்தை முதல்ல நம்ம நேசிக்கணும். அப்படிங்கிறப்ப அதை நமக்குள்ள நேசிக்க நேசிக்க நம்மளுக்குள்ள அது பலன் சொல்றதுக்கு எளிதாக வரும். அப்படி நான் ரொம்ப நேசித்து விருப்பப்பட்டு படித்தது அந்த ஜாமக்கோள் பிரசன்னம். அந்த பிரசன்னத்து மூலயமா எண்ணற்ற பேருக்கு நான் பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது சக்ஸஸாகவும் இருக்குது. அப்போ இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படின்னா என்னன்னு அதாவது நிறைய மேடைகளில் ஜாமக்கோள் பிரசன்னத்தை பற்றி நான் பேசியிருக்கேன். இருந்தாலும் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க புதுசாக பார்க்குறவங்களுக்குலாம் புரியட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த பிரசன்னத்தை பற்றி ஒரு சில விதிகளை சொல்கிறேன். அதாவது இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படிங்கிறது வந்து காலம் நேரம் எதுவுமே தேவையில்லைங்க. 24 மணி நேரம் நம்ம பிரசன்னம் பார்க்கலாம். அதாவது இந்த பிரசனத்துக்கு வந்து இந்த ஆச்சாரம் அனுஷ்டானம் எந்த எதுவுமே இல்லை. எந்த நேரம் உங்கள் மனசுல கேள்வி உதிக்குதோ அந்த நேரம் நீங்கள் கேள்வி கேட்கலாம். இந்த ஜாமக்கோள் பிரசனத்துக்கு என்ன விதிமுறை அப்படிங்கிறப்ப அந்த கேள்வி மட்டும் உண்மையா இருக்கணும். அதே போல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு, நம்ம சார்ந்தவங்களுக்கு, நம்ம உறவு முறைகள், அதாவது நம்ம நண்பர்கள், இப்படி நம்மளுக்கு தேவைப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் தேவைங்களா, நம்ம சார்ந்தவங்களுக்கு மட்டும்தான் நம்ம பிரசனம் கேட்கணும். அதாவது எங்கேயோ நடக்கிற விஷயத்துக்குலாம் பிரசனம் கேட்கக்கூடாது. ஏன்னா கேள்வி உண்மையா இருக்கணும். அப்பதான் அந்த பிரசனம் சப்போர்ட் செய்யும். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த பிரசனங்கிறது நம்ம ஒரு ரத்த உறவு முறைகளை நம்ம பார்த்துக்கலாம். இந்த கேட்கலாம். உறவு முறைகளை ஏதாவது பிரச்சனைனா நம்ம இந்த பிரச்சனை கேட்கலாம். அதே போல இந்த பிரச்சனை நம்மளுக்காண்டியே நம்ம போட்டுக்கலாம். ஆனால் மன தைரியம் மெயினாக வேணும். ஏன்னா நெகட்டிவாக நம்மளால ஏற்றுக்கிட முடியாது. ஏன்னா நானே நிறைய அனுபவிச்சிருக்கேன். அப்படிங்கிறப்போ அந்த பலன் வந்து நம்ம நெகட்டிவாக இருந்தாலும் சரி போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செஞ்சோம்னா கண்டிப்பாக நம்ம தோல்வியை தான் சந்திப்போம். அதே போல் நெகட்டிவாக இருந்தாலும் அந்த பிரசனத்தை நம்ம ஏற்றுக்கணும். அதே போல் இந்த பிரசனத்தை வந்து யார் வந்து கேட்டாலும் பலன் என்னவோ அதை அவங்க தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாச்சும் நினச்சிக்குவாங்க, நம்ம மாற்றி பலன் சொல்லி ஏதாச்சும் பிரச்சனை ஆகிடும், அவங்க ஏதாவது சங்கடப்படுவாங்க அப்படிங்கிறதே வேண்டாம். என்ன பலனோ அதை நீங்கள் சொல்லிடணும். அப்போ தான் அந்த பிரசனம் நம்மளுக்கு ஜெயிக்கும். சரிங்க, இந்த பிரசனம் அப்படிங்கிறப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் மெயினானது உதயம், ஆருடம், கவிப்பு, இதுதான் மெயின். அவங்களோட கேள்வி என்னவா இருக்கும்? உதயம், உதயாதிபதி எங்க இருக்கிறாரு, ஆருடம் எத்தனாம் பாவமா வருது, உதயத்தை நோக்கி யார் வர்றா, ஆருடத்தை நோக்கி யார் வர்றா, கவிப்பு எந்த பாவத்துல இருக்குது, எந்த கிரகத்தை கவிக்குது, அது சார்ந்த பிரச்சனைகள் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறத அந்த பிரசனத்தை எளிதா நம்ம சொல்ல முடியும். அப்ப நான் வந்து இந்த உதாரண பிரசனத்தை சொன்னாதான் உங்களுக்கு புரியும். அப்படிங்கிறப்ப அதாவது ஒரு குழந்தைய பத்தி ஒருத்தவங்க கேள்வி கேட்கிறாங்க அப்படிங்கிறப்ப கன்னி உதயமா வருது, கன்னி உதயம். அப்ப அந்த உதயத்தை நோக்கி குரு பகவானே வர்றாரு. அப்ப அவங்களோட கேள்வி சரியா தப்பா நம்ம இந்த பிரசனத்தை மூலியம் கண்டுபிடிக்க முடியும். அதாவது உதயத்தை நோக்கி குரு வர்றதுனால குழந்தைய பத்தி அவங்க கேள்வி அப்படின்னு நம்ம சரி. ஆனா உதயம் ஆருடம் 8ஆ இருக்குது. அப்ப உதயத்துக்கு 2ஆம் இடத்துல கவிப்பு. அதே போல பாத்தீங்கன்னா உதயாதிபதி புதன் ஆட்சி உச்ச பலத்துல இருந்தாலும் அந்த உதயாதிபதி புதனை கவிக்கிறார். அப்போ அவங்களோட கேள்வி குழந்தைய பத்தி. அப்ப இங்க 2ஆம் இடத்துல கவிப்பு அப்படிங்கிறப்ப ஒரு குடும்பத்துல புது வரவு வருவதற்கு அங்க தடை. அதே போல உதயாதிபதி புதனை கவிக்கிறப்ப இப்ப இந்த பிரசனத்துல வந்து உதயம்னா நம்ம அதாவது தனிப்பட்ட முறையில பிரசனம் பார்த்தா உதயத்தை கேள்வியாரா நினைச்சுக்கலாம். ஆனா கணவன் மனைவி சார்ந்தது திருமணம் குழந்தை அப்படிங்கிறப்ப உதயத்தை வந்து ஆணாகவும் ஆறு பெண்ணாகவும் நம்ம எடுத்துக்கணும். அப்படிங்கிறப்ப இந்த உதயத்தை நோக்கி புதன் அந்த புதனை கவிப்பு 2ஆம் இடத்துல இருந்து கவிக்கிறார். அப்படிங்கிறப்போ அந்த ஆணுக்கு உதயாதிபதினு சொல்லக்கூடிய அந்த ஆணுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது நம்ம சொல்லப்பட்டது. அதே போல் அது எப்போ அவங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறப்ப குரு வந்து வருட கிரகம். அப்போ இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு நீங்கள் போங்க, ஏன்னா புதன் வந்து 12 நோக்கி போகிறாரு. அப்போ உதயாதிபதி 12ஆம் இடம் மருத்துவமனை, அப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக ஒரு வருஷ காலத்தில் உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது. அதே போல் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் இந்த பிரச்சனை பார்த்து நம்ம எளிதாக பலன் சொல்ல முடியும். சரிங்க. இப்போ இன்னைக்கு வந்து இருக்க ஜென்ரேஷன் வந்து ரொம்ப அவசர காலம். அதாவது என்னங்கிறாங்க, நம்ம ஜாதகத்தை எடுத்து உன் லக்னம் இது, ராசி இது, இந்த தசாபத்தி இதில் பிறந்திருக்கீங்க, இதில் நீங்கள் இப்போ இருக்கிறது அப்படியே இந்த கோச்சார கிரகங்க இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கப்ப அவங்களுக்குலாம் வெயிட் பண்ண அவங்களுக்குலாம் டைம் இல்லை. என்ன பசங்க என்ன கேட்குறாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியுங்க, நான் ஆரம்பத்துல ஜாதகம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், இப்போ என்னோட கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பசங்க கேட்குறது, நான் இப்போ ஒரு பொண்ணை விரும்புகிறேன், அந்த லவ் எனக்கு சக்ஸஸ் ஆகுமா, திருமணத்தில் முடியுமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அவங்க என்ன நம்ம பதில் சொல்லலாம். உதயத்தில் 5ஆம் இடத்துல கவிப்பு, உதயத்துக்கு 5ஆம் இடத்துல கவிப்பு இருந்தால் இப்போ உனக்கு லவ் சக்ஸஸ் ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இல்லை 7ஆம் இடத்துல கவிப்பு இருந்தாலும் திருமணத்துக்கு இப்போ உனக்கு தடை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மாதிரிலாம் இந்த பிரசனத்தை வச்சு அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் செய்ய முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்க, இப்போ நான் ஒரு பசங்கள்லாம் இப்போ உள்ள பசங்க வேலை தான் மெயினாக குதிரை கொம்பாக இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த பசங்கள்ட்ட இன்னும் நம்ம பழைய இது மாதிரியே உனக்கு இந்த தசாபத்தி நடக்குது இந்த இது அப்படின்னு சொல்லிக்கிறத விட அவங்க கேள்வி என்ன, நான் ஒரு வேலைக்கு போகலான்னு இருக்கேன், ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண இருக்கேன், அதில் நான் சக்ஸஸ் பெறுவானா அப்படின்னு சொல்லி அவங்க கேள்வி. அப்படிங்கிறப்ப உதயாதிபதி உச்சம் ஆட்சி பலத்தில் இருந்தால் கண்டிப்பாக நீ போ, அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணி கண்டிப்பாக உனக்கு சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதே இது உதயாதிபதி போய் மறைஞ்சாலோ நீச்சத்தில் இருந்தாலோ இப்போ அதாவது அந்த வேலைக்கு உண்டான அமைப்பு உனக்கு இல்லை, இந்த இன்னும் ஒரு 6 மாதம் கழித்து அந்த பிரச்சனை பார்த்துட்டு போகலாம், இல்லாட்டி நீ எதிர்பார்க்குற வேலை உனக்கு கிடைக்காது, உன் தகுதி தக்கன அங்கே வேலை இல்லை, அதனால நீங்கள் வந்து அந்த இதை நீங்கள் ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி அந்த எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு நீங்கள் போய் அங்கே வேலை செய்ய எதிர்பார்ப்பை குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க மனசு வந்து ஒரு இங்கேருந்து நம்ம அவங்களுக்கு சொல்கிறப்ப அவங்களுக்கு ஒரு மனசில் ஒரு பக்குவம் வந்துடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நம்ம கிளைண்ட் ஒருத்தவங்க கேட்டதான், அதாவது நான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, அதாவது நான் ஒரு ட்ரீட்மெண்ட், அதாவது கிட்னி யூரின் இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலான்னு இருக்கேன், எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட் கை கொடுக்குமா, கை கொடுக்குமாங்கிறத விட நான் வேறு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி மாற்றி பார்க்கலாமா அப்படின்னு அவங்க கேள்வி. அதாவது உதயம் மேச உதயம், உதயத்தை நோக்கி செவ்வாய் வர்றாரு. அப்போ உதயாதிபதி 1, 8 கூடிய செவ்வாய் உதயத்தை நோக்கி வர்றாரு. அவங்க கேள்வி சரி, ஆனால் கேள்விக்கு தக்கன நம்ம பதில், அதாவது என்ன கேள்வி புரிஞ்சு அதுக்கு தக்கன நம்ம பதில் சொல்லணும். இப்போ இவங்கள்ட்ட போய் இப்போ செவ்வாய் வந்து ஆப்ரேஷன் கொண்டாடுங்கிறாங்க, உங்களுக்கு ஆப்ரேஷன் நடக்கும் அப்படின்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அவங்க கேள்வி என்ன, அதாவது நான் இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் வேற கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு மாற்றி பார்க்கலாமா அப்படின்னு அவங்க கேள்வி. அப்போ நம்ம அந்த பிரசனம் போடுறோம், பிரசனம் போட்ட உதயமாடும் 9ஆ வருது. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா அதாவது நல்ல நீங்கள் இது ட்ரீட்மெண்ட் மூலயமா நல்லா குணமாகும் அப்படிங்கிறது தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உதயத்துக்கு 3ஆம் இடத்துல சூரியன். அப்போ அவங்களோட கேள்வி என்ன, 3ஆம் இடம் தான் மாற்றத்துக்கு உண்டான இடம். அவங்க கேள்வி ஒரு மாற்றம், அதுவும் சூரியனாக வராரு. அப்போ அரசு அப்படிங்கிறப்ப சூரியன், அவங்க கேட்டது வந்து அரசு மருத்துவமனை ட்ரீட்மெண்ட் மாற்றி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேள்வி. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த கவிப்பு வந்து கவிக்கிறது 2 7 கூடிய சுக்கிரனை. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான் யூரின் இன்ஃபெக்ஷனுக்கு காரணம். ஆனால் 2 கூடியவர். அப்போ அவங்கள்ட்ட போதுமான அளவு அவங்கள்ட்ட பண வசதி இல்லை, அதனால இவங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு மாற்றி பார்க்கலாமா, அப்போ இது மூலயமா என்னோட நோய் குணமாகுமா அப்படின்னு தான் அவங்க கேள்வி. அப்போ நம்ம பிரசனத்தை பார்த்து கண்டிப்பாக மாற்றி பாருங்கள், இது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது. அதே போல் அவங்க ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு பிரச்சனை அப்படிங்கிறப்ப அவங்க கணவருக்காண்டி பிரச்சனை கேட்குறாங்க. அதாவது உதயம் சொல்லி பார்த்தீங்கன்னா மகர உதயம், உதயத்துக்கு 7ஆம் இடம் கவிப்பு, அந்த சாரி மன்னிக்கவும், அதாவது மகர உதயம் 6 இடம் 7ஆம் இடம். அப்போ கணவரை பற்றி கேள்வி கேட்குறாங்க. அந்த 7லயே செவ்வாய் நீச்சமாகிறாரு. அந்த 7 கூடிய சந்திரன் வந்து 11ல நீச்சமாகிறாரு. இப்போ அவங்களோட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட வீட்டுக்காருக்கு சுகர் அதிகமாகி நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒரு விரலை எடுக்க சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் இந்த ஹாஸ்பிட்டல் போனால் அப்படி எடுக்க சொல்கிறாங்க. ஆனால் இன்னொருத்தர் மூலியமாக வந்து வேறு ட்ரீட்மெண்ட் பண்ணுறப்ப அந்த மாதிரி எடுக்க வேண்டாம், மருந்து மாத்திரையில் குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் அந்த இதுக்கு போகலாமா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ இங்கே நல்லா கவனிச்சுக்கணும், நம்ம 7ஆம் இடத்துல 7ல் செவ்வாய் நீச்சம், இல்லை 7 கூடிய ஒரு சந்திரன் நீச்சம், அதனால வேண்டாம் அவங்க இதாகிடுவாங்க அப்படின்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடாது. இதில் தான் நம்ம நுணுக்கமாக பார்க்கணும். அங்கே வந்து ஒரு பரிவர்த்தனை, அதாவது கடகத்துக்கு உண்டான சந்திரன் வந்து விருச்சகத்தில் நீச்சமாயிருக்காரு, விருட்சத்துக்கு உண்டான அதிபதி செவ்வாய் வந்து கடகத்தில் நீச்சமாயிருக்காரு. இருந்தாலும் இவங்க ஒரு பரிவர்த்தனை, அப்போ ஆட்சி பலத்தோட பெறுறாங்க. அப்போ ஒரு பரிவர்த்தனை அப்படிங்கிறப்போ ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் மாறி பார்க்கறது தான் அந்த பரிவர்த்தனை. அப்படிங்கிறப்ப நீங்கள் கண்டிப்பாக மாறி பாருங்க அவங்க. ஏன்னா உதயத்தை நோக்கிய சுக்கிரன் வராரு. அப்போ சுக்கிரன்கிற கிரகங்கள் வந்து சஞ்சீவி மலையை, அதாவது சுக்கிரன் உதயத்தை நோக்கி வரப்ப எப்பேற்பட்ட அவங்க இறக்கம் தருவாயில் இருந்தால் கூட அவங்க உயிர் பிழைக்கும் அப்படிங்கிறதா விதி. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக உதயத்தை நோக்கி சுக்கிரன் வர்றாரு, நீங்கள் குணமாயிடுவார், நீங்கள் கண்டிப்பாக வேறு ஹாஸ்பிட்டல் அந்த ட்ரீட்மெண்ட் போங்கம்மா, வேறெல்லாம் எடுக்க வேணாம் அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்ம இந்த பிரசன்னம் பார்த்து அவங்களுக்கு நம்ம அறிவுரை சொல்கிறப்போ, வழி நடத்துகிறப்போ, அவங்க அதில் அவங்க சக்ஸஸ் ஆகுறப்போ நம்மளுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பிரசன்னம் வந்து, அதாவது இப்போ சமீபத்தில் 2 நாளைக்கு அது உங்களுக்கு டைம் படியே சொல்கிறேன். அதாவது 10/1/2025 18/9 சேலம். இதுலேருந்து நம்ம நண்பர் மூலயமா நம்மளுக்கு வருது. அதாவது வீட்டில் பொண்ணை காணலை அப்படின்னு சொல்லி கேள்வி. இப்போ உள்ள தாய் தகப்பனுக்குலாம் நிறைய வந்து இதெல்லாம் நம்மளுக்கு நோட் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் நம்மளுக்கு நிறைய தேவைப்படும். அதாவது வீட்டில் பொண்ணை காணோம் அப்படின்னு சொல்லி அவங்களோட கேள்வி. என்ன நடந்திருக்கும், இல்லை எங்கே என்ன நடந்திருக்கும் அப்படின்னு தான் அவங்களோட கேள்வி. பார்த்தீங்கன்னா உதயம் வந்து தனுஷு உதயம், உதயத்துக்கு 6ஓடும் 6 அப்படிங்கிறப்ப அங்கே பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அதே போல் உதயாதிபதி போய் 7ஆம் இடத்துல குரு, சரிங்களா? உதயத்தை நோக்கி சந்திரன், 8 கூடிய சந்திரன், 2ஆம் இடத்துல கவிப்பு, உதயத்தை கடந்தது பாம்பு. இப்போ இதெல்லாம் வச்சு நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? அப்போ உதயத்தை கடந்தது பாம்பு. அப்போ அங்கே அதாவது திருமணம் வந்து உதயத்தை நோக்கி பாம்பு வந்தால் திருமண ஏற்பாட்டில் பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதே போல தான் உதயத்தை கடந்த கிரகத்தை வச்சு நம்ம நடந்து முடிஞ்ச நிகழ்ச்சியை நம்ம சொல்லலாம். அப்போ அங்கே ஏற்கனவே இந்த பொண்ணை ஏற்கனவே ஒருத்தர் பார்த்து அது ஏதோ ப்ரெஸ்டீஜ் பிரச்சனையில் அந்த திருமணம் நின்றுச்சு. அதனால அந்த உதயத்தை கடந்ததை வச்சு இந்த மாதிரி ஏதாவது திருமணம் பார்த்து பேசி முடிச்சு நின்றுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டால் ஆமாம் அப்படின்னாங்க. அப்போ அந்த உதயாதிபதி 7ஆம் இடத்துல அப்படிங்கிறப்ப இந்த பொண்ணு அந்த பையனை நோக்கி போயிருக்காங்க. ஏன்னா சந்திரன் விரைவாக நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறப்ப சந்திரன் வந்து 4 கிரகம் அப்படிங்கிறப்ப விரைவாக திரும்பி வந்துருவாங்க. இந்த ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிரும். அதே போல் பார்த்தீங்கன்னா கவிப்பு 2ஆம் இடத்துல. ஆனால் என்ன, அதாவது 2ஆம் இடங்கிறது குடும்பம், ஒரு குடும்பம் அமையிறது, குடும்பத்தில் ஒரு புதிய நபர் வருகைன்னு சொல்லக்கூடியது 2ஆம் இடம். அப்போ 2ஆம் இடத்துல கவிப்பு இருக்கிறப்ப ஆனால் என்ன திருமணம் ஆகலை, ஆனால் விரைவு சீக்கிரம் உங்களுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அதே போல் அதாவது 10ஆம் தேதி நம்மள்ட்ட கேள்வி கேட்டது, நேற்று ரிசல்ட் வந்துருச்சு. அதாவது அந்த பொண்ணு அந்த திருமணம் பேசி முடித்த பையனோட வீட்டுக்கு தான் போயிருக்காங்க, ஆனால் என்ன திருமணம் நடக்கலை, இதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு ரிசல்ட் வந்துச்சு. அப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்ம இந்த பிரசன்னம் பார்த்து அவங்களுக்கு என்ன நடக்கும் நடந்திருக்கும் இப்படிங்கிறத நம்ம இந்த பிரசன்னம் மூலயமா உறுதியாக சொல்லலாம். சரி, அடுத்துங்க இந்த திருமணத்துக்கு மெதுவாக இந்த அதாவது பொதுவாகவே இந்த திருமண பொருத்தம் பார்க்கறதுல வந்து நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் வருங்க. அதாவது நாங்களாம் நிறைய ஐயா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த மெத்தட் படி, அதாவது நட்சத்திர பொருத்தம், தோசை சாமியம், கிரக பொருத்தம், தோசைங்களின் அளவீடு, இப்படிலாம் நிறைய பொருத்தம், ராகு கேது செவ்வாய், இப்படி எண்ணற்ற முறைகளை பார்க்குறோம். அதெல்லாம் பார்த்தும் கூட நம்மளுக்கு ஒரு சில நேரத்தில் கன்ஃபியூஸ் ஆகுது, பொருத்தலாமா வேண்டாமா? ஏன்னா அதாவது விதி இருந்தால் விதி விலக்குன்னு இருக்குது. அப்போ ஒரு விதியை வந்து பிடிச்சிக்கிறாங்க. அதாவது நம்ம இது 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது, இது செவ்வாய் தோஷம் ஆணுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது விதி விலக்கு என்னன்னா, குரு வீட்லேயோ குரு கூட சேர்ந்துருந்தோ சுக்கிரனோட சேர்ந்துருந்தோ புதனோட சேர்ந்துருந்தோ இல்லை குரு பார்வையில் இருந்தோ இந்த செவ்வாய் தோஷம் பரிகாரம், செவ்வாய் இல்லை அப்போ சுத்த ஜாதகத்தில் இணைச்சிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இருந்தாலும் அந்த பொண்ணு வீட்டிலலாம் கேட்க மாட்டாங்க, செவ்வாய் தோசைனா செவ்வாய் தோசை தான் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்போ இது இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு கன்ஃபியூஸ் வரப்ப இந்த நம்ம கடைசியாக வந்து திருமண பொருத்தத்தை நம்ம இது பொருத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிற இதை ரிசல்ட்டாக இந்த ஜாமக்கோள் பிரசனத்தை போகிறப்ப நம்மளுக்கே நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். அப்போ இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் மூலயமா நம்ம எண்ணற்ற பேருக்கு நம்மளால் பிரச்சனை பார்த்து பலன் சொல்லிக்கிட்டு இருக்குங்க. இது போல் உங்களுக்கு ஜாமக்கோள் பிரசன்னம் தேவைப்படுறவங்க நீங்கள் என்னோட நம்பருக்கு எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இதே போல் இன்னொரு பிரசன்னம் பார்த்தது பார்த்தீங்கன்னா, போன மாதம் மீட்டிங்கில் நான் பேசுனதை வச்சு எனக்கு கால் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 50 வயசுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அவங்கள ஒன்றும் திருமணம் ஆகலை. அப்போ அவங்க கேள்வி கேட்ட நேரத்தை வச்சு, ஆனால் பிரசனமும் ஜாதகமும் ஒன்றுக்கு ஒன்று கம்பேர் ஆகும். அப்போ நம்ம பார்க்குற விதத்தில் பார்க்கணும். அப்போ அவங்க கேள்வி கேட்ட நேரத்தை வச்சு நம்ம சொல்லிட்டோம், அவங்களுக்கு என்ன திருமணம் ஆகலை, குடும்பம் அமையலை அப்படிங்கிறப்ப திருமணத்துக்கு, அதாவது 55 வயசு நம்ம திருமணத்தை பற்றி கேட்குறான்னு கேட்டால் அவங்க பொண்ணுக்கு திருமணம் ஆக வேண்டிய வயசு. அப்போ அவங்கள்ட்ட போய் இன்னும் அவங்களுக்கு திருமணம் ஆகலையான்னு கேட்க முடியுமா? இருந்தாலும் குடும்பம் அமையலை இன்னும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கப்பட்டது. ஆமாங்க, திருமணத்துக்கு தான் கேட்டிருக்கோம், எனக்கு இப்போ திருமணம் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இருந்தாலும் அவங்க கேட்ட நேரத்துக்கு 2ஆம் இடத்துல கவிப்பு, திருமணம் ஆகிறதுக்கு கொஞ்சம் பிரச்சனை, குடும்பம் அமையாது, அதே போல் உதயாதிபதி போய் நீச்சத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அந்த கொஞ்சம் வாய்ப்பு குறைவு அப்படின்னு சொல்கிறோம். இருந்தாலும் அவங்களால அதை ஏற்றுக்க முடியல. சரிங்க, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்ம இந்த பிரச்சனை பார்த்து அவங்களுக்கு நம்ம தீர்வு சொல்ல முடியுது. நீங்கள் தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பர் வந்து 9994031853. அனைவருக்கும் நன்றி.